முனியம்மா நல்லவங்கப்பா. முனியம்மாக்கா வந்து பேரன் பேரதே போடுறார். பேரனே கேஸ் போடுப்பா. நல்லா ஆட்டுக்கறி எடுப்போம். ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு கூறு கட்டி வச்சாங்கன்னா ஆயிரம் ரூபா தான் கேட்பாங்க. தீபக்கு சபரி கிபரிக்கெல்லாம் காய்ச்சி ஊற்றுவாங்க பேரை சொல்லி. பேரன் பேசுனா நான் இன்னைக்கு இல்லையம்மா. நான் ஒரு மெண்டலு நேத்தா முந்தா நாளான்னு தெரியல, மிஸ்டு கால் வந்துருச்சு. ஐயோ பாவம், எங்கேயோ வேலை பற்றி அதுக்கு நான் பேச மாட்டேன். மிஸ்டு கால் வந்திருக்கே, நம்ம எடுக்கலைன்ட்டு எனக்கு சங்கட்டமாக போச்சு. ஆமாம், இல்லைப்பா பேசலை. அவங்களா பேசுவாங்கப்பா. யார் எல்லாருமே அவங்களா பேசுனா ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பேன் நான். யாரையுமே அவாய்ட் பண்ண மாட்டேன். இன்னைக்கு நான் கீக்கிமா ஃபோன் அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. மழை, எங்கள் வீட்டுக்கிட்ட மழை, நான் எடுக்கலை. பாவம் அவ ஆயா, அவ பேரன் நல்லவரா? நல்லவர்ப்பா. வாங்க லீ music, I love you, I love you madam. YouTube பொம்மையை போடுங்கம்மா. அம்மா என்னம்மா யூடியூப் பொம்மையை போடுமா அம்மா. லீ do not sleep at. இல்லை இல்லை, அவங்க விடிய விடிய சொல்லி தருது லைவிலே உக்காந்து விடிய விடிய. லீ மியூசிக் மேடம். என்ன என்ன சொல்ல வந்தேனே எனக்கே மறந்துட்டேன். என்ன சொல்ல வந்தேன்? ஆமாப்பா, அவங்க டாக்டர்ப்பா, ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர். சரியா? ஆப்ரேஷன் பண்ண தெரிஞ்சிட்டாலே எல்லாமே பண்ணலாம். குடும்ப கட்டுப்பாடு, அப்புறம் இது அது எல்லாம். ஆயா இப்போ இப்போ லைவு லைவ் ஆச்சு வந்து கீலிப்பா. அப்புறம் எல்லாம் பேச ஆயாக்கு காசு கொடுடா கஞ்சக்கு. சரி சரி சரி, லைவை முடிச்சுக்கிடுவோம். யூடியூப் பொம்மை போடுங்க, யூடியூப் பொம்மை போடுங்கப்பா. லைவை முடிச்சுக்கிடுவோம். ஆமா, நீ மொரட்டு மொரட்டு போடா போடா, மூடி மூடிட்டு போடா. ஏய் யாச்சு சி சி, ஐயோ சாரி, மன்னிச்சுக்கோ. காமினி காமினி நீ நல்ல காமினி, கண்ணாடியை போட்டு பாருடி. பாரு, இந்த கண்ணாடியை போடு. உனக்கு இந்த கண்ணாடி உனக்கு தரேன் பாரு, போடு. ஆமாம் காமினி.
எங்க திருப்பால வருவான் காண, கூட கூட ஓடி போயிட்டானே. அங்கே போய் கூட்டி வருவான், இங்கே போய் கூட்டி வருவான், ஆளை காணுமே. போடா போடா திருப்பால வாடா, திருப்பால வா. என் லைவில் வந்து அனைவருக்கும் ஒரு இன்பமான இனிய இரவு வணக்கம். நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். எனக்கு நிறைய யூடியூப்பில் கிடைத்த பேரன் பேத்தி சொந்த பந்தங்கள், எங்கள் அக்கா முனியம்மா அக்கா, பியாசு, பேர் சொன்னால் நிறைய பேரை சொல்லலையேன்னுவாங்க. ஐயோ அப்பா மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்க. இப்போ லைவ்ல வந்தவங்களை மட்டும் பேர் சொல்கிறேன். காமினி அம்மா, பியாசு, அப்புறம் வந்து இவர் தமிழ்நாடு விகேஷ், அப்புறம் இது இன்னியும் பட்டு பர்வீனு, நம்ம இது இப்போ நிலாமா, இன்னும் புது புது சப்ஸ்கிரைபர்கள் அனைவரும் வந்து எனக்கு இவ்வளோ நேரம் சப்போர்ட். விக்னேஷு சொல்லிட்டேப்பா, விக்னேஷு இவ்வளோ நேரம் வந்து தமிழ்நாடெல்லாம் சொல்லிட்டேன்ப்பா. இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்களா? அதனால் தேங்க்யூப்பா. நாளைக்கு வாங்க, நாளைக்கு நம்ம இது பண்ணணும் சரிங்களா? காலைக்கு வாங்க, நைட்டுக்கு வாங்க, வாங்க. எல்லாமே நல்லதே நடக்கட்டும். எல்லா மக்களும் நல்லா இருங்க, நானும் நல்லா இருக்கேன். சந்தோஷமா இருங்கப்பா. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாரும் நல்லா இருப்போம். ஓகேவா? ஆயா bye bye. Thank you thank you காமினிமா. நல்லது பேசுவோம், நல்லதே பேசுவோம்.